யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா. உலகம் தழுவி நேச்சான் கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன் எல்லாம் உலகு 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 என்று உலகம் தழுவி நேற்று பாடினான். உலகத்துல எவன்டா சொன்னான்? பகுத்துண்டு பல் உறவுகள் ஒம்பு என்னவோ வேதம் பாடியிருக்க. நீ எது பைபிள் பகவத்துக்கு குரான் நினைச்சிட்டு இருப்ப. தமிழனுக்கு வேதம் என்பதே திருக்குறள் தான் என்பதை tamil இளம் தலைமுறை தெரிந்து புரிந்து வளரும். உனக்கு ஆகச் சிறந்த வேதம் இருக்கிறாங்க, ஆகச் சிறந்த வேதம் உனக்கு உள்ள உன்கிட்ட இருக்கிறதை விட அடுத்தவன் இருக்கிறது உயர்ந்ததுங்கிற எண்ணத்துல விழுந்துட்டாயிடான். உன் மொழியை விட உலகத்தில் சிறந்த மொழி கிடையாது, உன்னை விட உலகத்தில் அறிவாளி கிடையாது. நீ திமிரா திருடா, நீ பயந்து நடுங்கிறானே இல்லையா தமிழன் சொன்னா. இப்ப என்னை பார்த்து எதுக்கு இவ்வளவு பேர் டென்ஷன் ஆகிக்கிறான், பயப்படுறேன்? நான் என்ன பத்து ஆண்டு ஆட்சியில் இருந்துட்டேன்னா, இல்ல பல லட்சம் கோடி பணம் வச்சிருக்கேன்னா? ஒண்ணும் கிடையாது. பஞ்ச பராரி பை மக்கள் இந்த கூட்டத்தை பிச்சை எடுத்து தான் என் தம்பியை நடத்திப்பாங்க. புரியுதா? இந்த மண்டை போட்டுதான் பாரு படத்தை, இது ஆளுக்கு நூறு நூறு ரூபா போட்டிருப்பான். இதுதான் என்னுடைய நிலைமை. ஆனா என்னை பார்த்து ஏன் பயப்படணும்? இந்தியன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான், திராவிடன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். இல்லை, நாங்கள் தமிழர்கள் தான் பயந்துட்டான். ஏன் என்னை கொல்லன்னா, கள்ளன்னா, நாடார்னா, செட்டியார்னா, கோனார்னா, பிள்ளைனா, முதலியார்னா, உடையார்னா, வண்ணார்னா, நாவிதர்னா ஒண்ணும் கிடையாது, தமிழன் தான். அவன் செதறிட்டான். அது அந்த திமிர் உனக்கு இருக்கணும். அடுத்த நம்ம மொழியை கற்கிறதுல ஆர்வம் காட்டுறியே, என்னடா உன் அம்மாவோட அடுத்த எல்லாரையும் நீ அழகா தெரியுது உனக்கு. உன் தாயை விட உலகத்தில் புனிதமானவள் எவரும் கிடையாதுங்கிற திமிர் உனக்கு இருக்கணும்டா. நீ ஏன் இப்படி திரிற? குள்ளமா இருக்காரு அப்பா, முகமெல்லாம் அம்மா தழும்பு, குடிக்கிறாரு, இருக்கட்டும்டா, அவன் தாண்டா நம்ம அப்பேன். அடுத்த வீட்டுக்காரன் வெள்ளையா இருக்கான், கொஞ்சம் இங்கிலீஷ் தான் பேசுறான், கொஞ்சம் உயரமா இருக்கான், அதனால அவன் அப்பேன் இருக்காடா, அது மானங்கட்டதனம்டா. நம்ம தான் நம்ம அப்ப என்ன இருந்தாலும் பெத்தவன் தான்டா அப்பனா இருக்கணும். என் அன்பு தம்பி தங்கையிலே உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கணும். தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் நம் ரத்தவனா இருக்கணும். நம் மொழி தெரியாதவன் நமக்கு இறைவனா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நம் வழி உணராதவன் நமக்கு தலைவனா இருக்க முடியாது. உன்னை அடிச்சா எனக்கு வலிக்கணும்டா, வெடிச்சு துடிச்சு தொட்டு பாவா அப்படின்னு தெரியும், அவன் தான் தலைவன். அங்க நின்றுகிட்டு ஓடி ஓடிக்கிட்டு ஒரு தடவை ஒருத்தன் உன்னை வந்து பார்க்கலாம்.
இப்ப எது அரசியல்னு கற்றுக்கொள்ளாம நீ என் பின்னாடி வந்து பயன் என்ன இருக்கு? எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன செய்யுது? நான் என்ன செய்ய போறேன்னு நீ முதல்ல தெரிஞ்சுக்க. நீ வேளாண்மையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் பிச்சை எடுக்குது. உலகத்திலே பொருளாதாரம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை தான் எந்த நாடு நம்பி நிற்கணும். நாம் கட்டமைக்க போறது தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். அது என்னென்ன தற்சார்பு பசுமை? வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதாரம். அது என்னென்ன தாய்மை பொருளாதாரம்? என் அருமை தம்பி தங்கைகளே, தாய்மை பொருளாதாரம் என்பது பெத்த தாய் பெத்த தாய் குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே, மார்பில் குழந்தை வாயை வைத்து பாலை சுவைக்கும் போதே நிறைவடைந்து விடுவாள், மன நிறைவடைந்து விடுவாள். குழந்தையை பெற்ற அந்த உவகையை பெற்று விடுவாள், பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவாள். ஆனால் வாடகை தாய் இந்த சந்தை பொருளாதாரம், உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், இந்த வர்த்தக பொருளாதாரத்திலே வாடகை தாய் முறை. கருப்பை அவளுது, ஆனா குழந்தை அவளது இல்லை. எவனுடைய கருமுட்டை எடுத்து இவ பிள்ளைய பெற்று அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவா. அவன் வாடகை, அதுக்கு கூலி. வாடகை வீடு மாதிரி, வாடகை கடை மாதிரி, வாடகை வயிறு கற்பப்பை. இதை நல்லா விளங்கணும். இந்த வாடகை தாய் பால் ஊட்டும் போது மனநிறைவு அடைய மாட்டாள். அவள் பால் ஊட்டியதற்கு கூலியை கையேந்தி வாங்குவாள் இல்லையா? அந்த காசு கையிலே போய் சேர்ந்த பிறகு அந்த காசு எப்படி மூடுவாங்க, அப்பதான் மனநிறை அடைவாள். அது வாடகை தாய் பொருளாதாரம், இது பசுமை தாய்மை பொருளாதாரம்ங்கிறது என்னது? இதுதான் தற்சார்பு. தாய் குழந்தை பால் குடிக்கும் போது மனநிறைவு அடைவது போல என்னிடத்தில் இருப்பதை வைத்து நிறைவடைவது எதுவோ அதான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். டேய், என்கிட்ட கம்பு தான் விளையுது, குடிச்சிட்டு போறேன். எனக்கிட்ட வரைதான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கிட்ட சாமை திணைதான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கு ஆடுதான் இருக்கு, அடிச்சு சாப்பிட்டு போறேன். என்ன கிடைக்குது? என்ன இருக்கு? பீஸா, பர்கரு, எளவு, கருணாங்கரம். என்ன என்ன கொடுமை இது! வேளாண்மையை அரசு பணியாக நான் மாற்றுவேன். கவர்மெண்ட் வேலை. நீ நக்கல் அடிப்ப, நீ சிரிப்ப, நான் சாதிச்சு காட்டுவேன். சாத்தியம் இல்லாத ஒன்றை, சாத்தியம் இல்லாத ஒன்றை இந்த சாமானியன் சீமான் பேசுகிறான் என்று எண்ணி நகையாடுகிற பெருமக்களே, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவன் எவனோ அவனே புரட்சியாளன்.
நீ சந்திர மண்டலத்துக்கு போவேன், லூஸ் ஏதோ சொல்றான்மா. இப்ப சந்திராயன் விடுறது அப்படிதான் தம்பி. எது ஒன்றுமே தேவையிலிருந்து பிறக்கு தம்பி, சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை. வெறுங்காலோட நடந்தேன், சுத்திச்சு, கல்லு முள்ளும் குத்திச்சு, செருப்பு வந்துச்சு, தேவை படத்திருச்சு. நான் இங்க பேசுறது அங்க இருக்கிறவங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒளி வாங்கி வந்துருச்சு, ஒளி பெருக்கி வந்துருச்சு, இருட்டுல என் முகம் தெரியும், வெளிச்சம் வந்துருச்சு. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. இவ்வளவுதான். இது தேவையா தேவையில்லையா, இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பேசக்கூடாது. நீ வாழ்விடத்துல சுரண்டையிலேயே என்னை சுத்தி நிற்கிற என் தம்பி தங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, அரசு பணி நான் கொடுக்கறேன். எப்படி கொடுப்பா சீமான்? ஆயிரம் ஏக்கர்ல மாட்டு பண்ண, மாடை மேய்க்கிறது, அந்த சாணி எடுத்து ட்ரக்ல போடுறது, அந்த புல்ல எடுத்து போடுறதுக்கு படிக்காதவனுக்கு அரசு வேலை. படிச்சவனுக்கு என்ன, எத்தனை லிட்டர் பால், பால் கோவாக்கு எவ்வளவு போயிருக்கு, மோருக்கு எவ்வளவு போயிருக்கு, நெய்க்கு எவ்வளவு போயிருக்கு, இங்க மக்களின் உணவு தேவைக்கு இருக்கு, பிற மாநிலத்துக்கு எவ்வளவு ஏற்றுமதி ஆயிருக்கு, இதை கணக்கிடுற படித்தவனுக்கு வேலை. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. அரசியல். தம்பி, சீமான் வந்த வருவதற்கு முன்பு அரசு பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவு. அரசு பள்ளிகள் மூடப்படுகிறது. ஐந்து பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் தான் அரசு பள்ளிக்கு வருகிறார்கள். கரும்பலகை இல்லை, கழிவறை இல்லை, விளையாட்டு திடல் இல்லை, மேற்கூரை இல்லை, ஜன்னலிலே கட்டை இல்லை, இந்த கர்மாதியிலே ஒன்றுமில்லை. தேர்ட் கிரேட் ஆசிரியர் சிற்றூர்களில் பள்ளிகளிலே மூன்றாம் தர ஆசிரியர்கள் பணி நியமனம். சமச்சீர் கல்வி என்ற வெற்று அறிவிப்பு. சமச்சீர் கல்வி அல்ல, சமச்சீர் பாடத்திட்டம். இங்கே சுரண்டையிலே படிக்கிற மாணவனின் கையில் இருக்கிற புத்தகம் சென்னையிலே படிக்கிற மாணவன் கையிலே அதே புத்தகம். ஆனால் அங்கே முதல் தர ஆசிரியர், அங்கே குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே கரும்பலகை, அங்கே விளையாட்டு திடல், அங்கே கல்வி என்ன சொல்றது கழிவறை, எல்லா வசதியும் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, எல்லாம் இருக்கு. எனக்கு எதுவும் இல்லை. இங்கே சமச்சீர் கல்வி முறை இல்லை, சமச்சீர் பாடத்திட்டம் தான் இருக்கு. சமச்சீர் கல்வி என்றால் அவனுக்கு இருக்கிற வசதி எனக்கு இருக்கணும். இப்ப உங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டான், என்ன நடக்க போகுது? எது அரசியல்? கட்சி அரசியல். திமுக செய்வது, அதிமுக செய்வது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். நல்லா விளங்கிக்கணும். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல். தேர்தலை சந்தித்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை மறந்துவிட்டு மக்கள் அரசியலை நோக்கி நகரணும். மக்களுக்கு தேவை என்ன? பாதை போடுறான். மக்களுக்கு என்ன? தடை தமிழ்சாலை குடா. மக்களுக்கு தூய குடிநீர் விநியோகம் பண்றான். மக்களுக்கு என்னடா? டேய், மக்களுக்கு நல்ல நஞ்சில்லாத உணவு, அதை நோக்கி போடா. இதுதான் மக்களுக்கான அரசியல். அது இருக்கா? இல்ல. இடிந்த பள்ளிக்கூடத்தை கட்ட காசு இல்லை, அப்பனுக்கு எண்பத்தெட்டு கோடியில் சமாதி கட்ட காசு இருக்கு. கட்சி அரசியல்.